நான் மாற்றுத்திறனாளி எனக்காக தேடி வந்து உதவிய கடவுள் வாழ்க்கையில் முடியாத மனிதர் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கிராமத்தை சேர்ந்தவர் சமூக சேவகர் பாரதி மோகன் இவர் பாரதி மோகன் அறக்கடலை என தொடங்கி கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக பல்வேறு சேவைகளை செய்து வருகிறார் நாள்தோறும் நூற்று கணக்கானோருக்கு தேடி சென்று உணவு வழங்குதல் ஆதரவற்றோருக்கு வீடு கட்டி கொடுத்தல் மாற்றுத் திறனாளிக்கு மூன்று சக்கர வாகனம் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை செய்தல் மனநலம் பாதிக்கப்பட்டோர்களை தேடிச் சென்று முடி திருத்தம் செய்து மனிதர்களாக மாற்றி காப்பகங்களில் மற்றும் உறவினர்களிடம் சேர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை நாள்தோறும் செய்து வருகிறார் பலர் இவருக்கு பல்வேறு உதவிகளையும் செய்து இவரின் சேவைகளை போற்றி வருகின்றனர் இந்நிலையில் தஞ்சாவூர் மாவட்டம் உரத்த நாடு தாலுகா ஆம்லாப்பட்டு கிராமத்தை சேர்ந்த பிறவிலேயே மாற்றுத் திறனாளிய ஆகிய உள்ள ஜெயமுருகன் என்பவர் வாழ்வாதாரம் இழந்து யாருமே உதவாத நிலையில் தவித்து வந்த நிலையில் அவர் நிலையை உணர்ந்து அவரை தேடி சென்ற சமூக சேவகர் பாரதி மோகன் அவர் வாழ்வாதாரம் ஈட்டுவதற்காக அவர் தேவையை உணர்ந்து அவரின் விருப்பத்தை அறிந்து அவரது தனது வாகனத்தில் அழைத்து சென்று அருகில் உள்ள இருசக்கர வாகனம் ஸ்டோரூமில் அவர் விருப்பத்திற்கு ஏற்ற மூன்று சக்கர வாகனத்தை வாங்கி வழங்கியுள்ளார் சுமார் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் மதிப்புள்ள மூன்று சக்கர வாகனம் வழங்கப்பட்டுள்ளது மூன்று சக்கர வாகனத்தை பெற்ற மாற்றுத்திறனாளி ஜெயமுருகன் தனது வாழ்நாளில் தன் வாழ்வாதாரத்தை எண்ணி இயங்கிய நிலையில் அதற்கு உதவியாக தேடி வந்து தனக்கு உதவிய கடவுள் பாரதி மோகன் என கண் கலங்கி அவர் நீடூடி வாழ வேண்டும் பலருக்கு உதவ வேண்டும் தன்னை போன்றவருக்கு உதவ கடவுள் எல்லா நிலைகளையும் அவருக்கு தர வேண்டும் என கண்ணீருடன் ஆனந்த மகிழ்ச்சியில் தெரிவித்தார் அப்பொழுது மாற்றுத் திறனாளி ஜெயமுருகனின் உறவினர்கள் உடன் இருந்தனர் அவர்களும் நன்றி தெரிவித்தனர் இந்த நிகழ்வு சமூக வலைத்தளங்களில் வைரலாகி ஏராளமானோரின் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் பெற்று வருகிறது இதுபோன்று பல நல்ல உள்ளங்கள் பலருக்கு உதவ முன் உதாரணமாக இந்த நிகழ்வு அமைந்துள்ளது எனக்கு வந்து அந்த உதவியை வந்து மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் டிஸ்ட்ரிக்ட் பாரதிமோகன் டாக்டர் பாரதிமோகன் அறக்கட்டளை சார்பாக இந்த உதவியினர் செஞ்சிருக்காங்க இதனால் வரைக்கும் பார்த்திங்கன்னா யாரும் ஒரு சீக்கிரத்தில் இவ்வளோ ஒரு துரிதமாக மூணு மாற்றுத்திறனாளி சுயர்கலையை இன்னும் நடவடிக்கை எடுத்து அருமையான ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க அதனால் பார்த்திங்கன்னா கடைசி வரையும் நல்ல நன்மைகளை செய்யக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு நல்ல தருணமாக இருக்கு ஆண்டவருடைய கருவையால் அனைத்தும் நல்லபடியாக நடக்க வேண்டும் டாக்டர் பாரதிமுகன் கட்டளைக்கு என் இருள்வோரை நன்றியாக இருப்பேன் ஆண்டவனுடைய கிருபையால் அந்த அறக்கட்டளை மென்மேலும் வளர என் குலதெய்வத்தின் மீது ஆணையாக மென்மேலும் வளர வேண்டுகிறேன் ஆண்டவனுடைய திருமையை சாமி என் குலவையுடன் எல்லாம் பள்ளை ரவான் ஆகி மகமாயி ஆயிரம் கண்ணுடையால் அன்னை மகா காலி கருமாறி உருமாறி கரும்பு முத்துமாரி சங்கடங்கள் சங்கடங்களுக்கு புகழ் தமிழ்த்தவள் எல்லாம் பள்ளையும் இது தானே நடக்க வேண்டும் உன் ஒருபதி